டுடே கத்திரிக்காய் பொரியல் செய்ய போகிறோம். அதுக்காக நம்ம தோட்டத்துலேருந்து கத்திரிக்காய் கட் பண்ணிட்டு வந்திருக்கு. ஓகேங்களா? இதை வந்து நீட்டி நீட்டாக நம்ம அறுத்து தண்ணியில் போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கத்திரிக்காவை வந்து நீள நீளமாக கட் பண்ணியாச்சு. கத்திரிக்காய் கட் பண்ண உடனே கலர் சேஞ்ச் ஆகிடும். இங்கே பாருங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு தாளிச்சிக்கலாம்.
இப்போ சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை கட் பண்ணி எடுத்துருக்கோம். ஓகேங்களா? தக்காளி ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சேம் கத்திரிக்காய், அதுக்குள்ளே பாருங்கள் ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போது நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ கடாய் நல்லா காஞ்சாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போது வடகம் ஆட் பண்ணிக்கலாம். வடகம் பொரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? கத்திரிக்காய் பொரியலுக்கு காரக்குழம்புக்குலாம் வடகம் போட்டிங்கன்னா நல்லா ஸ்மெல்லு டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. வடகம் நல்லா பொரியட்டும். வெங்காயம், பூண்டு, தக்காளி ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். வதங்கட்டும். தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு நல்லா இந்த மாதிரி கிளறிக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். வதங்கிடுச்சு. ஃபுல்லாக தக்காளி சேர்த்த உடனே நம்ம வந்து எப்பவுமே உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தக்காளி ஃபுல்லாக வெந்துட்டோம். ஓரளவுக்கு நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம வந்து மிளகாய் தூளும் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள், சாரி தனியாத்தூள், மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நம்ம காரக்குழம்புனா நல்லா அதிகமான மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஜஸ்ட்டு பொரியல்ன்றதுனால நம்ம நிறைய காரம் ஆட் பண்ணால் நம்ம நிறைய பொரியல் எடுத்துக்க முடியாது. காரக்குழம்பு மாதிரி கொஞ்சமாக தொட்டு தான் சாப்பிட முடியும். மிளகாய் பொடி நீங்கள் கம்மியாக போட்டிங்கன்னா தான் நம்ம பொரியலை, ஐ மீன் காயை வந்து அதிக அளவில் எடுத்துக்க முடியாது சாப்பிடும் போது. காரம் உப்பு அதிகமாக போட்டிங்கன்னா நிறைய எடுத்துக்க முடியாது. இப்போயே பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கத்திரிக்காய் சேர்த்தாச்சு. நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா திருப்பி விட்டாச்சு. கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து பாதி குக் ஆகிடுச்சு. இன்னும் இந்த தண்ணி கொஞ்சம் வத்தட்டும். நான் வந்து இது சாதத்துக்கு செய்கிறேங்க. சாதத்துக்கு எடுத்துக்கலாம், உண்மையாகவே தோசைக்கெலாம் எடுத்துக்கலாம். புளிப்பு பிடிக்கிறவங்க எல்லா சப்பாத்தி, தோசை எதுக்குனாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இன்னும் தண்ணி சுண்டு கொஞ்சம் வத்தட்டும். எனக்கு உங்களுக்கு வந்து இல்லை எனக்கு வர வரன்னு ட்ரையாக வேணும்னா நீங்கள் இன்னும் தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கிட்டு ஒரே ஆவியில் கத்திரிக்காய் வந்து எப்போவுமே வந்து டக்குன்னு, ஏன்னா நீங்கள் எண்ணெயில் போட்டு ரொம்ப நேரம் வதக்குனீங்கன்னா வேக லேட் ஆகும். ஏன்னா எண்ணெய் ஃபுல்லாக எடுத்துக்கும், இந்த பொசு பொசுன்னு வேகாது, ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும். நீங்கள் வந்து நல்லா வேகணும் அப்படின்னா கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் தீ வந்து கம்மியாக வச்சிங்கன்னா ஒரு டென் மினிட்ஸில் வெந்துடும். ஓகேங்களா? நான் வந்து தண்ணி மிச்சமாக போட்டிருக்கேன். ஏன்னா நல்லா சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா வேகணும்னு சொல்லிட்டு. இன்னும் தண்ணி கொஞ்சம் வற்றட்டும். இப்போ வந்து காய் வெந்துருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ புளி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? தண்ணி ஃபுல்லாக வற்றிடுச்சு. இப்போது நான் தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க, அடி பிடிச்சிடும். இதுக்கு மேலே கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் ரொம்ப நேரம் வதக்க வேணாம். ஏன்னா அந்த தேங்காயோட டேஸ்ட் வந்து போயிடும் ரொம்ப நேரம் வதக்குனிங்கன்னா. கொஞ்சம் பரட்டி பரட்டி நிறுத்திக்கலாம். அவ்வளோதாங்க சுவை. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட சைடில் எங்கேயுமே தண்ணி இருக்காது. சுவையான கத்திரிக்காய் பொரியல் இல்லை கத்திரிக்காய் பிரட்டல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? செமையாக அதில் வெந்துருச்சு, பார்த்தீங்கன்னாவே தெரியும். அப்படியே எடுத்து வெறும் கத்திரிக்காய் பொரியலே சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.